டேய் கோடை, குடிச்சு 24 மணி நேரம் ஆகுதுடா.
கப கப கபன்னு எரியுது தொண்டை, குடிச்சே ஆகணும்.
எனக்கு தாண்டா எரியுது. நமக்குன்னு ஏதாவது ஒரு தெய்வம் வராமலா போடும்.
ஐயா, கோயிலுக்கு நடந்தே வரேன்னு வேண்டி இருக்கையா, ஏதாவது உதவி பண்ணுங்கய்யா.
டேய் நீடா,
பாக்கெட் கூட இல்லையே.
ஐயோ என்னடா இது, சாமி கேக்குறாரு. ஜோபில் ஏதோ இருந்தது. டேய் போடலாம்டா, புண்ணியம்டா, சாமிடா. டேய் டேய் டேய், அதெல்லாம் சாமிக்கு போட்டா கிடைக்கும்டா. சொன்னா கேளுங்கடா. முடியாதுடா கோவிந்தா.
ஐயோ, பணத்தை தட்டி விட்டீங்களேயா.
50,
100,
150,
200, 300,
250, 500,
550.
ஐயோ, சாமிக்கு சேர வேண்டிய பணத்தை இப்படி தட்டி விட்டீங்களேயா. கோவிந்தா கோவிந்தா. ஐயோ, என்ன நடக்க போதோ.
பணம் தான், பணம் தான்,
பணம் தான்.
பணம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
டேய், அந்த பக்கம் கவர் பண்ணு. கோவிந்தா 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 கோவிந்தா. திருப்பதி தாண்டி ரொம்ப தூரம் நடந்து போறோம். கோவிந்தா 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 போடு கோவிந்தா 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 கோவிந்தா. தித்தி பாய்க்கிற கோவிந்தா கொஞ்சம். கோவிந்தா கோவிந்தா. இந்த கோவிந்தா, சாப்பிடு சாப்பிடு. கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. போடு கோவிந்தா, போடு கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா. அக்கா, ஒரே ஒரு பழம்
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. மாடம் 3 நாளைக்கு குடிக்கலாம்டா. வாடா வாடா. கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா. பஞ்சத்துல காசு போட மாட்டேன்.
கோவிந்தா கோவிந்தா. உட்கார் கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அப்பா
கோவிந்தா கோவிந்தா.
சபா என்ன கருணை எங்க மேல உனக்கு கோவிந்தா கோவிந்தா. உண்டி மூணுத்தையும் பிரிக்கிறோம், மூணா பங்கு போடுறோம், 3 பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
சரியா கோவிந்தா? மாஸ்டர் கோவிந்தா, மாஸ்டர் மாஸ்டர்.
100 ரூபா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, நீ நல்லா இருப்ப கோவிந்தா, நல்லா இருப்ப கோவிந்தா.
நாம நல்லா இருக்க மாட்டோம் கோவிந்தா, நாம நல்லாவே இருக்க மாட்டோம்.
நம்ம நல்லாவே இருக்க மாட்டோம்.
ஏன் கோவிந்தா, ஏன் கோவிந்தா?
இங்க பாரு கோவிந்தா.
ஆடா பாவிங்களா டேய், ஏடா கோடையிடி குமாரு, டே கல்லுண்டா, ஐயோ பாவாட, உங்களுக்கு எப்படா மனசு வந்தது என்ன விட்டுட்டு போறதுக்கு? டேய் டேய் டேய், இந்த உலகத்துல கொள்ளையடிக்கலாம், கொலை கூட பண்ணலாம், அவனுக்கெல்லாம் அந்த ஜென்மத்தோட தீர்ந்துச்சு. சாமி ஏமாத்துறவனுக்கு 3 தலைமுறைக்கு பாவம்டா. டேய் டேய் கோடையடி குமாரு, அவன் எப்படி சாவான் தெரியுமா?
எப்படி?
எல்லாம் சாவண்டா. டேய் வேண்டாம், நீங்க 3 பேரும் எனக்கு வேணும்டா. இந்த உலகத்துல என் மேல பாசம் காட்டுற 3 பேரு கடவுள் மாறிட்டா. டேய் ஐயோ, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க. பணம் என்னடா பணம்? இது மாதிரி எவ்வளவு பணம்டா வேணும்? என்ன கேட்டுக்கலாம்டா. இந்த காரியத்தை பண்ணலாமா?
கோச்சிக்காத கோவிந்தா, விட்டு துட்டு வாங்க மாட்டோம் கோவிந்தா.
ஓடுங்கடா ஓடுங்கடா, கண்ணை மூடுங்கடா.
கோவிந்தா உயிரோட விட்டா போற கோவிந்தா.
டேய் ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடுங்கடா, ஐயோ தங்கமே, ஓடுங்கடா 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 ஓடுங்கடா.
ஓடுங்கடா ஓடுங்க கோவிந்தா.
ஓடிட்டாங்கப்பா, போயிட்டாங்களா? எவ்வளோடாப்பா உங்ககிட்ட நடிக்க வேண்டியது இருக்குது. எப்படியோ இன்னைக்கு பொழப்பு ஓடிடுச்சு.
நமது சிறப்பு மிகு மேச்சேரி கிராமத்தினுடைய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நமது மேச்சேரி கிராமத்தின் சீரும் சிங்கங்கள், சீரிப்பாயும் காளைகள் பங்கு பெறும் மாரத்தான் ஓட்டப்பந்தயம் இன்னும் சிறிது நேரத்தில் துவங்க இருக்கின்றது. இந்த ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு ஒரு பவன் தங்க மோதிரம் காத்திருக்கின்றது. இந்த போட்டியில் பங்கு பெறும் வீரர்கள் அனைவரும் வரிசையாக வந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
எனக்கு மட்டும் அந்த 20,000 ரூபாய் கிடைச்சதுன்னா சால்னா கடை கடனை அடைச்சிட்டு ஜாலியா இருப்பேன்.
ஆமா,
எனக்கு மட்டும் அந்த 20,000 ரூபாய் கிடைச்சதுன்னா சொப்பன சுந்தரி கிட்ட நான் வாங்கின 20,000 ரூபாய கொடுத்துட்டு அவளை கூட்டிட்டு ஊட்டிக்கு போயிருவேன்.
ஆமா, எனக்கு மட்டும் அந்த 20,000 ரூபாய் கிடைச்சதுன்னா இவங்க ரெண்டு பேரையும் ட்ரெயின் வரும்போது தண்டவாளத்துல படுக்க வச்சு சாவடிச்சுட்டு அந்த 20,000 ரூபாய் எடுத்துட்டு போய் நான் செட்டில் ஆயிருவேன்.
எனக்கு மட்டும் அந்த 20,000 ரூபாய் கிடைச்சிச்சுன்னா இவங்க ரெண்டு பேரையும் ட்ரெயின் வரும்போது தண்டவாளத்துல படுக்க வச்சு சாவச்சிட்டு 20,000 ரூபாய் எடுத்து போய் நான் செட்டில் ஆயிடுவேன்.
ஆமா, இல்ல
அப்படியே போட்டேன்னா ஏண்டா, நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நல்ல எண்ணத்துல மைண்ட் வாய்ஸ் கொடுக்குறோம், நீ மட்டும் கெட்ட எண்ணத்துல கொடுக்குறியா?
டேய் டேய் விடுங்கடா விடுங்கடா. முதல்ல பந்தயத்துல சேர்ந்து மோதத்தை ஜெயிக்கிறோம், 20,000 ரூபாய் அல்றோம். ஆனா ஒரு கண்டிஷன், நீ ஜெயிச்சானா எனக்கு 1000 ரூபாய் குத்துடணும், நீ ஜெயிச்சாலும் எனக்கு 1000 ரூபாய் குத்துடணும், நான் ஜெயிச்சா உங்க ரெண்டு பேருக்கு 1000 ரூபாய் குத்துறேன்.
என்ன? ஐ ஆசை ஆசை ஆசை. நீ ஜெயிச்சா மட்டும் நாங்க ஆளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும், ஆனா நாங்க ஜெயிச்சா ஆளுக்கு 500 500 தான் கொடுப்பேன்.
நல்ல ஓசில ஓம வளர்க்கலாம்னு பாக்குறியா?
டேய் முதல்ல ஓடி ஜெயிக்கிற வழி பாப்பலாம், வாங்கடா. டேய் டேய் இந்த பக்கம் வாங்கடா, இந்த பக்கம் வாங்க வாங்க வாங்கடா வாங்கடா.
நான் அந்த பக்கமே நினைக்கிறேன்.
ஐயா, நீங்களுமா இதுல ஓடி ஜெயிக்க போறீங்க?
ஓடி போய் ஜெயிச்சு ஒரு பவுன் மோதிரத்தை வாங்கி ஓடி போன என் பொண்டாட்டிய மறுபடியும் கூட்டிக்கிட்டு வந்து ஒன்னா சேர்ந்து நாங்க குடும்பம் நடத்த போறோம்.
ஐயோ அப்பா, என்ன தும்முன வச்சு தும்சம் ஆயிட்டீங்க, எந்திரிங்க.
நல்லா நம்ப முடியாது, விட்டா பொட்டாட்டி இட்டுன்னு வந்தாலும் இட்டுன்னு வந்துருவேன்.
ஓடுங்கடா ஓடுங்க. நீங்க முன்னாடி ஓடி பரிசு வாங்குறீங்களா, நான் பின்னாடி ஓடி பரிசு வாங்கினா பாக்குறேன்.
எம்மா ஏன்டா நின்ன?
ஏய், வேற யாராவது வர்றாங்களா? நம்ம
யாரும் இல்லடா, நம்ம மட்டும் தான். வாடா.
ஓடுறா ஓடுறா, ஐயோ அந்த பக்கம் ஓடுறா ஓடுறா.
ஓடா ஓடா, டேய் டேய், எனக்கு என்னமோ பயமாகுதுடா. நாம என்னமோ ஜெயிக்க மாட்டோம்னு நினைக்கிறேன்டா.
டேய் பயப்படாதடா, கண்டிப்பா நாம தான் ஜெயிப்போம். பின்னாடி பாரு, யாருமே இல்ல.
ஆமா, ஆனா இருந்தாலும் என்னமோ நம்மள தடுக்குதே.
ஆமாண்டா. ஏய், இங்க இங்கடா, இங்க பாருங்க. சரக்கு வேணுமா?
வேணாம் வேணாம், நாங்க ஓட்ட பந்தயத்துல வேகமா ஓடி போய் ஜெயிச்சு மோதிரம் வாங்கி போட்டுக்க போறோம்.
அடுத்து என்னது இது?
என்னது?
ஏஸ் குதிரைக்கு ஊத்துற ரம்முடா. இத சாப்பிட்டா எல்லாருக்கும் முன்னாடி போய் மோதிரத்தை வாங்கிக்கலாம்டா.
வேணாம், எங்களுக்கு வேணவே வேணாம். நாங்க ஓடி போய் தான் வாங்குவோம்.
நாங்க
வாங்கடா, ஓடலாம்.
ஆஹா ஆஹா, அங்க
எனக்கு
அங்க குடிங்க. மட்டை ஆயிட்டாங்க, வாடிட்டாங்க.
மோதிரத்தை கேளுக்கணும் மாமா. சோக்கா வர்ற மாமா, உன்னை நம்பவே கூடாது.
6 மணி ஆச்சு, எந்திரிங்கடா.
டேய் எந்திரிங்கடா, மணி 6 ஆயிடுச்சேன்டா.
You mean 6 o'clock?
டேய், ரெண்டுமே ஒண்ணுதான்டா. ஐயோ போச்சுடா, மோதிரம் போச்சுடா.
என்னடா சொல்ற?
பந்தயத்துல தோத்துட்டேன்டா.
ஐயோ, இப்ப என்னடா பண்றது?
காசேதான் கடவுளடா, கடவுளுக்கும் அது தெரியுமடா. என்னடா அப்படி பாக்குறீங்க?
ஏதுடா இவ்வளவு பணம்?
ஏதுடாவா? ஏண்டா ஓட்ட பந்தயத்துல நான் ஓடி ஜெயிச்ச பணம்டா. ஏண்டா இப்படியா குடிப்பீங்க? ஏண்டா குடிகார மூதேவிங்களா? ஏண்டா கல்லுண்டா, எத்தனை தரம்டா எழுப்புறது? ஏண்டா பாவாடா, ஒன்னையும் எத்தனை தரம்டா எழுப்புறது?
சாரிப்பா.
சரி சரி, இந்தா புடிச்சுக்கோ.
எனக்கு
1000 ரூபாய் இருக்குது, சீக்கிரம் குடிச்சுட்டு நேரங்காலத்தோட வீடு போய் சேருங்கடா. காசேதான் கடவுளடா.
ஒரு குஜால கொடுப்பா, சீக்கிரம் சீக்கிரம். பாட்டி போய் வச்சுட்டு இன்னும் ஆட்டம் ஆடுறான் பாரு. இவன் என்னடா இருக்கிறியா இல்லையா? செத்துட்டியா? இருக்கிறான்பா. தம்பி, தண்ணி அடிக்கும் போது யாருக்கும் பயப்படாத, தைரியமா அடி.
அதை இவன் சொல்றான். வாடா டேய், மொத்தத்தை இவன் குடிச்சிட்டு போறான்.
வாங்கடா, உக்காருங்கடா உக்காருங்கடா. சீக்கிரம் குடிக்கணும்டா, வந்துட்டு போறான்டா. கொடக்கணும் ஊத்து.
ஐயோ, குடிக்கும் போது கன்றா இது குச்ச கும்முன்னு இருக்குங்க. டேய் டேய், ஏன்டா குடிக்கும் போது விக்கிற?
விக்கிறதுனால தான் குடிக்கிற.
ஐயோ டேய், சரக்கு விக்கிறத பத்தி சொல்லடா, குடிக்கும் போது தொண்டை ஏன் விக்குது?
நானே விக்கினே குடிப்பேன், குடிச்சுக்கினே விக்குவேன்.
டேய் எரும மாடு, நீ இப்படியே செஞ்சுக்கிட்டு அவன் வந்தான்னு வச்சுக்க, அப்புறம் இதுவும் கிடைக்காது, வெறும் பாட்டில தான் நக்கணும். குடிடா மூடிட்டு.
டேய் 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 டேய், சீக்கிரம் குடிக்கடா, வந்து தொலைக்க போறான்டா.
ஐயோ
தம்பி, ஏன்பா அழுவுற?
ஐயோ டேய் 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 டேய், ஐயோ டேய்,
நீ ஏன்டா அழுவுற? நீ மட்டும் ஆயிட்டா நானும் மட்டும் ஆயிடுவேன்டா, நீ அழுதா நானும் அழுவேன்டா.
கோடையிடி குமாரு, நீ அழுத நானும் அழுத.
கடலை உருண்டை, நீ அழுதா நானும் அழுதுருவேன்டா.
இந்த பாலா போன குடியை குடிச்சு ஏன்டா சீக்கிரம் சாவுறீங்க? டே கடல் உருண்ட, குடிச்சு குடிச்சு ஓ ஈரலுத்தா பெருசு வீங்கி போச்சுடா. நாளைக்கு நாளானைக்குள்ள மஞ்சள் காமால வந்து சீக்கிரம் செத்து போயிருவிடா. டே பாவாட, கோபுர கலச மாதிரி இருந்த உன் மூஞ்சி இப்படி குடிச்சு குடிச்சு குரங்காட்டம் போயிட்டியாடா. நீயும் சீக்கிரம் மண்டை போட்டுவிடா.
ஐயோ,
அடே கோடகிரி குமாரு, ஏண்டா நீ ஒரு குழந்தை, பச்சை மண்ணு மாதிரி உன் மூஞ்சி, உனக்கும் சீக்கிரம் பச்சை மட்டை தான்டா. என் மேல பாசம் காட்டுறதுக்கு உங்களை தவிர வேற யாரா இருக்காங்க? நீங்க மூணு பேரும் சேர்த்து போயிட்டா நான் யாரோடா சேர்ந்து குடிப்பேன்? டேய் நீங்க சாக கூடாதுடா, நீங்க சாக கூடாதுடா,
இல்லடா நாங்க சாக மாட்டோம்டா.
டேய்
நாங்க சாக மாட்டோம்.
நானும் குடிக்க மாட்டேன், சாக மாட்டேன். சரக்கே தொட மாட்டேன்டா, சரக்கே தொட மாட்டோம்.
சாக கூடாதுடா. இந்த பாலா போன குடிக்கு எவ்வளவு நேரம் கஷ்டப்பட வேண்டியதா இருக்குதுப்பா.
மாமா, என்ன மாமா சரக்கு காலி ஆயிடுச்சா?
வாடி என் தங்கம். ஆமாடி தங்கம்.
அவ்வளோ அடிச்சிருக்கேன், உனக்கு பத்தாது. உனக்காக தான் ஆசையா ஒரு ஆஃபே வாங்கிட்டு வந்திருக்கேன். அமுக்கு
அப்படியா? என் தங்கம், என் மேலதான் உனக்கு எவ்வளவு பாசம்.
தொடாத.
அடுத்த வேலைக்கு ரெடி ஆயிடுச்சு.